சென்னை மெரினாவில் நெரிசலில் சிக்கிய 5 பேர் உயிரிழந்ததற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் முழு பொறுப்பேற்க வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் வலியுறுத்தியுள்ளார். மகாமகம் குளத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பு நிகழ்வு குறித்து கடந்த காலங்களில் திமுக அரசியல் செய்யவில்லையா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். உடுமலை சுற்றுவட்டாரத்தின் சில பகுதிகளில் நோய் தாக்குதலுக்கு தெளித்த பூச்சி மருந்தால் தக்காளி செடிகள் கருகியதைக் கண்டு விவசாயிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை அதிகாரிகள் மற்றும் மருந்து நிறுவனத்துக்கு புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இது கருகி போன நேரத்தில் எல்லா பக்கமும் மருந்து கடைக்கும் தகவல் தெரிவிச்சிட்டேன், அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிச்சிட்டேன். முறையான பதில் வந்து இதுக்கு இன்னும் இதுவரையில் 15 நாள் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து பார்த்தாங்களொழிய அது கரெக்டாக வந்து இன்னும் பதில் எதுவும் தெரிவிக்கல. இதெல்லாம் வந்து ரொம்ப எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது.
ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு கொலுபொம்மை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பக்தி பாடல்களை பாடினர். திருப்பத்தூர் அருகே குனிச்சி மோட்டூர் பகுதியில் மது போதையில் திருப்பதி சக்திவேல் ஆகியோர் சென்ற இருசக்கர ஊர்தி மோதியதில் முதியவர் ஒருவர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். முதியவர் எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரும் நிலையில் விபத்து தொடர்பான கண்காணிப்பு கருவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. விருத்தாச்சலம் அருகே வண்ணான் குடிகாடு கிராமத்தில் குழந்தையை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்தில் குழந்தையின் தாய் நீண்ட நேரம் காத்திருந்த நிலையில் அங்கு வந்த பேருந்து நிற்காமல் சென்றது. இதனால் பரிதவித்த அந்த தாய் புலம்பும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளன. பேருந்து நிறுத்தத்தில் நிற்காமல் சென்ற ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றாலத்தில் உள்ள திருக்குற்றாலநாத சுவாமி கோவிலில் ஐப்பசி விசு திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் 12ஆம் தேதி திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. திருவண்ணாமலையை அடுத்த அந்தியந்தல் ஊராட்சியில் பாரம்பரிய சிலம்பாட்ட நடன நிகழ்ச்சிகளுடன் முதியோர் நாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசுகள் வழங்கினார். பெற்றோர்களை பராமரிக்காத வாரிசுதாரர்களுக்கு வழங்கப்பட்ட சொத்துக்களை திரும்பப் பெற சட்டத்தில் இடம் உள்ளதாக அவர் கூறினார்.